முரளி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. பாலக்கோடு பூத்து நல்லா இருக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
அண்ணா நீங்கள் நல்லா இருக்கணும் தலைவர்.
நல்லா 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 பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், சந்தோஷண்ணா. உங்கள் வாயால் வருது.
வாக்காளர் தேர்தல் ஒரு வாரம் ஒரு பார்த்து வேலை ஸ்பீடாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ரைட்ண்ணா, ரொம்ப சந்தோஷண்ணா.
செய்தி வருது, தினமும் ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க கேள்விப்பட்டேன்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ரொம்ப ஆமாண்ணா. ஆ
ஆனா வந்து பதினாறாயிரத்தி இரநூத்தி இரநூத்தி பத்து படி ஃபார்ம் வாங்கி ஆறாயிரத்தி நானூத்தி முப்பது ஃபார்ம் தான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமாண்ணா
நம்ம ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்கு.
ஆமாண்ணா. இது என்ன ப்ராப்ளம்னா, இந்த பிஎல்ஓங்க வந்து நிறைய பேர் வந்து லீவ் போட்டாங்கண்ணா.
ஆமா
இருந்தா இருந்தாலும் நான் ஒரு இருபது பேரை வந்து எம்சிஏ பிடிச்ச படித்த பிள்ளைங்களை போட்டு நானே இப்போ வீடு வீடாக தாசில்தாரை வச்சு விஓ வச்சு இப்போ லோக்கலில் இருக்கிறவங்கள வச்சு நம்ம கட்சிக்கார பிஎல்ஓ டூ நம்ம நிர்வாகிகளை வச்சு நாமளே எழுதுறோம்ண்ணா.
ஆமாம்மா, ஆமாம்மா. ம் சரி சரி சரி, அது பார்த்து நான் பார்த்து.
அதனால் இப்போ கூட எழுதி இப்போ இப்போ கூட எழுதிட்டு தான் இருக்காங்கண்ணா.
சரி சரி, பார்த்து பார்த்து பார்த்து
ரொம்ப சந்தோஷம்ண்ணா நீங்கள் ஃபோன் பண்ணது.
எல்லாத்தையும் சொல்லுங்க, நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லுங்க, பார்த்து.
ஆ ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நீ நீங்கள் தானே நமக்கு மேரேஜே பண்ணி வச்சிங்க ரெண்டாயிரத்தி நவம்பர் ரெண்டு பாலக்கோட்டில் வந்து நீங்கள் தான் ரெண்டாயிரத்தி எட்டில் நீங்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நான்.
நன்றி. அப்படியா? ரைட் ரைட், அப்படியா? சரி சரி சரி,
ஆமாம், நீங்கள் சேர்மனாக இருக்கும்போது எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சிங்க.
ரைட் ரைட் ரைட், வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நீங்கள் லைனில் ரைட்ண்ணா.